கோவையில் ரத்தினபுரி கோகோ கிளப் சார்பாக நடைபெற்ற மாவட்ட அளவிலான கோகோ போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் கோவை ரத்தினபுரி கோகோ கிளப் சார்பாக மாவட்ட அளவிலான கோகோ போட்டி கவுண்டர்மில் பகுதியில் உள்ள புனித ஜான் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலை பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது முன்னதாக போட்டி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்ட்ரல் எக்ஸசைஸ் மற்றும் ஜிஎஸ்டி சூப்பர்டன்ட் ஸ்னேகா பிரின்ஸை கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார் இதில் கௌரவ அழைப்பாளராக புனித ஜான் போஸ்கோ பள்ளியின் முதல்வர் மற்றும் தாளர் ஆயர் பிச்சை ராபர்ட் கலந்து கொண்டனர் பதினான்கு வயதிற்கு உட்பட்டோருக்கான போட்டிகள் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என்று தனித்தனி பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன நாக் அவுட் போட்டிகளாக நடைபெற்ற போட்டிகளில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் மாணவர் பிரிவில் என்ஜிஆர் பள்ளி முதலிடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றினர் இரண்டாவது இடத்தை ஜான் போஸ்கோ பள்ளியும் மூன்றாம் இடத்தை டி கே எஸ் பள்ளி நான்காம் இடத்தை மதுக்கரை பிருந்தாவன் பள்ளியும் பிடித்தன இதேபோல மாணவிகளுக்கான பிரிவில் சுகுணா பிப் பள்ளி முதலிடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றியது இரண்டாம் இடத்தை விவேக் வித்யாலயா என்ஜிஆர் பள்ளி மூன்றாம் இடம் கவுண்டம்பாளையம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளி நான்காம் இடத்தையும் பிடித்தது தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகள் மற்றும் சிறந்த விளையாடிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கவுரவிக்கப்பட்டது போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை ரத்தினபுரி கோகோ கிளப் நிர்வாகிகள் பிரின்ஸ் லின் ரூபன் பிரகாஷ் மதன்குமார் தர்மபிரபு கவுதம் ராம்குமார் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர் அனைவருக்கும் வணக்கம் எங்களோடய கோகோ கழக வந்து ரெக்கவரி கோகோ கழகம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் எங்கள் கழகம் வந்துட்டு வருஷம் வருஷம் கோகோவை அடுத்த லெவல் எப்படி கொண்டு போலான்னு பிளான் பண்ணி நடத்தி வந்துட்டு இருக்கோம் இது வந்து மெயினாக பள்ளி மாணவ மாணவர்களுக்காக நடந்து கொண்டு வந்திருக்கிறோம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ஃபோர்டீன் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கேட்டகரி நடந்து கொண்டிருக்கிறோம் இது வந்து எங்களோட உதவி வந்து சென்ட் ஜான்போஸ்கோ மெட்டி உதவி இருக்காங்க எங்கள் கலவை வந்துட்டு எங்களோட மெயின் மோட்டிவ் என்ன பார்த்தீங்கன்னா எங்கள் கோகோ கேமை அடுத்த லெவல் கொண்டு போகிறது மெயின் மோட்டிவ் சரிங்களா மெயின் என்னன்னா பள்ளி மாணவ மாணவிகள் அடுத்த லெவல் போகணும் அதாவது மாவட்ட லெவலில் இருந்து மாநில லெவலும் மாநில லெவலில் இருந்து தேசிய லெவலும் போய் பங்கு பெற்று அதுக்காக எங்க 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 என்ன பண்ண முடியுமோ நாங்க பண்ணி பண்ணி வச்சுக்கிறோம் இருந்த அனைத்து ஸ்பான்சர்களுக்கும் ரொம்ப நன்றி நாங்க தெரிவிச்சுக்கிறோம் இதை நாங்க வருஷம் வருஷம் நாங்க கண்டக்ட் பண்ணிட்டே இருப்போம் எதுக்காக அப்படின்னா கோகோ அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதை பண்ணிக்கிட்டே இருப்போம் இந்த இந்த வருஷம் நாங்க கண்டக்ட் பண்ண இந்த டோர்னமெண்ட்ல கிட்டத்தட்ட பாய்ஸ் கேர்ள்ஸ் சேர்த்தி ஐம்பத்தி டீம் கலந்துக்கிறாங்க ஐம்பத்தாண்டு டீம்ல கலந்துகிட்டு செகண்ட் வந்து அதில் பெஸ்ட் டீம் வந்து செமிஃபைனல் பதினோரு மறையாட போறாங்க அனைத்து இதுக்கும் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் நாலு ப்ரைஸ் தர போறோம் எல்லாத்துக்கும் பெஸ்ட் அஃபண்டர் பெஸ்ட் டிஃபெண்டர் பெஸ்ட் ஆல் சொல்லி எல்லா கேடகிலும் எல்லாத்துக்குமே ப்ரைஸ் வந்துட்டு இருக்கோம் மேட்ச் லூஸ் பண்ணி போனாலும் அந்த மேட்ச் லூஸ் பண்ண டீம்ல யார் பெஸ்ட் பிளேயர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் நாங்கள் அவார்டு கொடுத்துட்டு இருக்கோம் கோச்சஸ்க்கும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கோச்சஸும் கூப்பிட்டு கோச்சஸ்க்கும் நாங்கள் அவார்டு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் இது பார்த்தீங்கன்னா கடு மூலிமா மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேரு பிசிக்கல் டைரக்டராவும் பிசிக்கல் எஜுகேஷன் டீசராகவும் இருக்காங்க எல்லாரும் ஒவ்வொரு கரெக்டாக இருக்காங்க அது போக எங்க கிளப்ல இருந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ரெண்டு மூணு நேஷனல் பிளேயரை நாங்க கோச் பண்ணி மேல நேஷனல் லெவல்ல பண்ணிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட கிளப்ல பார்த்தீங்கன்னா சீனியர் ரெண்டு பசங்க ஆடி இருக்காங்க அது போக வருஷம் வருஷம் மாநில லெவலும் சரி தேசிய லெவலும் சரி எங்க ஸ்டூடெண்ட்ஸ் கலந்து கொண்டிருக்காங்க இருக்காங்க மேலும் எங்க இருக்காங்க எங்க கழகத்துல இருந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறோம் நாங்க இந்த தொடர்பு நடத்துறதாகட்டும் பிளேயர்ஸ் ப்ரமோட் பண்றதாகட்டும் எல்லாமே கழகத்தில் இருக்கிற உறுப்பினர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் எங்க கழகத்திலிருந்து ஆர்மிலையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் பல்வேறு டிபார்ட்மெண்ட்ல அரசு துறைகளில் வந்துட்டு எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகி போயிருக்காங்க நேர்லி இந்த பணியை வருஷம் வருஷம் சிறப்பா செய்வேன் என்று எல்லாத்துக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன் அசின் ভাই செண்டர் ரெடி யார்க்கே நம்பிய அவள ஃப்ரீ ஆடு ஆ குட் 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 பேசி ஆடு சம்பா பேசி குடு மேல அட்டென்ட் எடுத்தா அவள ஆப்போசிட் எடிச்சுக்க நல்லா ஜம்முன் குட் குட் பாயர்ஸ் பாயர்ச் குட் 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 நம்பி ரெடி ரெடி ஆச்சல குட்டி வாங்கடா குட் குட் டேய் ஆ குட் குட் அட்வான்ஸ் அட்டென்ட் போண்ணா கால்ல உள்ளே போடு குட் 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 மேனப்பர் மேனப்பர் குட் ஹெட்பாக் கட்டுச்சியா போடா ஹெட்பாக் ஹெட்பாக் போடி வெரி குட் வெரி குட் குட்ரா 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 செண்டர் பாஸ் செண்டர் பாஸ் बे बे से उल्ला बे से बे से आड़े बे से आड़े ठीक है मेला मेला गुड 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 सुपर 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 अरे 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 ஒருத்த ரா என்ட்ரி பாஸ் ஆடி குடிக்கலாம்டா ஒருத்தர் டிராப் ஒருத்தர் டிராப் என்ட்ரி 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 Tuh, orang aja,